வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சிய கவி ஒன்றை நாம் சிந்திக்கலாம். கவியின் தலைப்பு நான் எனது ஆற்றல் என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். கவி எண் 1501. பிறப்பு இறப்பு எனும் கடலை நீந்த வேண்டிய கடலை நீந்தவென்றால், பிறப்பு இறப்பு எனும் கடலை நீந்தவென்றால் பெருவழியாய் இருவழியில் வெற்றி வேண்டும். பெருவழியாய் இருவழியில் வெற்றி வேண்டும். பிறப்பு எழாமல் புதிதாய் கருவின் மூலம், பிறப்பு எழாமல் புதிதாய் கருவின் மூலம் பேணி பாலுறவு அறவே தடுக்க வேண்டும். பேணி பாலுறவை அறவே தடுக்க வேண்டும். பிறப்பு பிறப்புதனை பெருக்குகின்ற தன்முனைப்பு, பிறப்புதனை பெருக்குகின்ற தன்முனைப்பு பெரும் பாவ பதிவுகளும் பற்றும் போக்கி, பெரும் பாவ பதிவுகளும் பற்றும் போக்கி பிறப்பறுக்கும் அகத்தவமும் அறமும் மாற்றி, பிறப்பறுக்கும் அகத்தவமும் அறமும் மாற்றி பேரறிவாய் அறிவறிந்து நிலைக்க வேண்டும். பேரறிவாய் அறிவறிந்து நிலைக்க வேண்டும். வாழ்க வளமுடன். பிறப்பு இறப்பு எனும் கடலை நாம் நீந்த வேண்டும் என்றால் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று திருவள்ளுவர் கூறும் அந்த இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் பெருவழியாய் இரு வழியில் வெற்றி வேண்டும். ஒரு மனிதன் வாழ்வில் ஒரு இரண்டு வழிகளை வெற்றி கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். பிறப்பு எழாமல் புதிதாய் கருவின் மூலம், பிறப்பு எழாமல் புதிதாய் கருவின் மூலம் பேணி பாலுறவை அறவே தடுக்க வேண்டும். பாலுறவாக இருக்கக்கூடிய அந்த தாம்பத்தியத்தை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு தவிர்த்தால் பிறப்பு எழாது என்பதை கூறி, புதிதாய் கருவின் மூலம், புதிதாக எந்த ஒரு உற்பத்தியும் நாம் ஈடுபடாமல் பேணி பாலுறவை அறவே தடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். பிறப்பதனை பெருக்குகின்ற தன்முனைப்பு, ஒரு மனிதனுக்கு பிறப்பு எழுவதற்கு காரணமாக இருப்பது அவனுடைய தன்முனைப்பாக இருக்கக்கூடிய ஆணவம் என்று சொல்லக்கூடிய அந்த அகங்காரம், அந்த ஈகோ இல்லாமல் அவன் மாறினாலே போதும் என்பதை பிறப்புதனை பெருக்குகின்ற தன்முனைப்பு என்று குறிப்பிடுகிறார். பெரும்பாவ பதிவுகளும் பற்றும் போக்கி, மூதாதையர்கள் ஏற்றதும் இப்பிறவியில் அவன் ஏற்ற அந்த பாவ பதிவுகளும் பிறகு பற்றாக இருக்கக்கூடிய உலக ஆசைகளையும் அவன் விட்டு ஒதுங்கினால் பிறப்பறுக்கும், பிறப்பு எழாமல் தடுத்து கொள்ள முடியும். அந்த சாத்தியக்கூறு அகத்தவம் செய்வதாலும் அறநெறி வாழ்வு வாழ்வதாலும் பேரறிவாக அவனுடைய அறிவு மாற்றம் பெற்று நிலைப்பதாக மாற்றினாலே போதும். நான் என்கிற அந்த அகந்தை போகும்போது அவனுக்குள் இருக்கக்கூடிய எனது ஆற்றல் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இறையாற்றல்தான் என்று உணர்வதாக அது மாறும்போது இந்த நிலை பிறப்பு இறப்பை கடந்து அவன் இறை சொரூபமாக மாற்றம் பெற்று அகத்தவத்தில் ஆழ்ந்து அறநெறியில் உழலும் போது பேரறிவாக அவனுடைய அறிவு இயக்கம் பெற்றபோது அவன் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தி இறை சேருவதாக அது அமையும். அப்பொழுது பேணி பாலுறவை அறவே தடுத்து கொண்டு யாரெல்லாம் இறை நோக்கி பயணிக்கிறார்களோ அவர்களுக்கு பிறவி பெருங்கடல் நீந்தக்கூடிய கரை சேரக்கூடிய ஒரு ஆற்றல் அவர்களுக்குள் இருக்கிறது. அதை தவம் மூலமும் அறநெறி வாழ்வு மூலமும் பதிவுகளை போக்கி புனிதம் அடையும் போது புனிதமான இறையாக அவர்களே மாறி நிற்பதாக, அவர்கள் அறிவு பேரறிவில் நிலைப்பதாக, அந்த அறிவறிந்த நிலை வந்தபோது நிலைக்கும். ஆக ஒரு மனிதன் பிறவி பெருங்கடலை நீந்தி இறை சேர வேண்டும் என்று சொன்னால் இதை அவன் கை கொண்டாலே போதும் என்று கூறும். நான் எனது ஆற்றல் என்ற அளவிலே இந்த அளவுக்கு ஆற்றல் கொண்டவனாகத்தான் மனிதன் பிறந்திருக்கிறான் என்பதை கூறும் இக்கவியை நாம் சிந்திக்கலாம். கவி தந்த குருவுக்கும் விளக்கத்தை ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.